අපි උලමා සභාව මේ භික්ෂූන් හම්බ වෙලා අපේ රටේ දේශපාලනය පිළිබඳව ජනාධිපතිවරණය පිළිබඳව අපි කරුණු පැහැදිලි කළා.
இன்று நாங்கள் உலமா சபையின் மார்க்க அறிஞர்களை சந்தித்து நாட்டின் அரசியல் பற்றியும் ஜனாதிபதி தேர்தல் பற்றியும் விளக்கமளித்தோம்.
උන්වහන්සේලාගේ ආශිර්වාද ලබා ගැනීම උවමනාව අපිට තිබුණා.
அவர்களது ஆசீர்வாதத்தை பெறும் நோக்கமும் எம்மிடமிருந்தது.
විශේෂයෙන්ම අපි දන්නවා මේ දවස්වල ඉතාමත් අවලාද
விசேஷமாக எங்களுக்கு தெரியும், அதிகளவில் அவதூறுகளும் அசத்திய தகவல்களும் பரப்பப்பட்டு கொண்டிருக்கின்றன என்பது நீங்களும் கண்டிருப்பீர்கள்.
අසත්‍ය තොරතුරු විශාල ප්‍රමාණයක් පතුරවමින් තිබෙනවා. ඔබ දකින්න ඇති ප්‍රසිද්ධියේ චරිත හේරත් ප්‍රකාශයක් කරලා තිබුණා අපි ආපුවාම ඇත්තන විහාරේ පෙරහර නතර කරනවා.
சரித்தஹேர பகிரங்கமாகவே சொல்லியிருக்கின்றார், நாங்கள் வென்றால் எத்தந்த விஹாரையின் பெரஹராவை நிறுத்திவிடுவோம் என்று திஸ்ஸ அத்நாயக்க கூறியிருக்கின்றார்.
තිස්ස අත්තනායක ප්‍රකාශයක් කරලා තිබුණා අපේ හරිණි අමරසූරිය මන්ත්‍රීතුමිය ප්‍රකාශ කරා කියලා අපි ආපුවාම නුවර පෙරහැර නතර කරනවා.
எங்கள் ஹரிணி அமரசூரிய கூறியதாக, நாங்கள் வென்றதும் கண்டி பெரஹராவை நிறுத்திவிடுவோம் என்று.
ඒ නිසා මේ අය සිංහල සමාජය වෙත අසත්‍ය අවලාද තොරතුරු
இவ்வாறு இவர்கள் சிங்கள சமூகத்தினரின் மத்தியில் அவதூறுகளையும் வதந்திகளையும் பரப்பிக் கொண்டு இருக்கின்றனர். இதனால் மக்களின் மதம் கலாச்சாரம் சார்ந்தவற்றை தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக தூண்டிவிட முயற்சிப்பதும் புலனாகின்றது.
ගෙනියනවා. ජනතාව තුළ තමන්ගේ ආගම, තමන්ගේ සංස්කෘතිය පිළිබඳ තියෙන භක්තිය ජාතික ජන බලවේගයේ ආණ්ඩුවට එරෙහිව කටයුතු කිරීමේ උවමනාවක් දිස් වෙනවා.
அதேபோன்று முஸ்லிம் சமூகத்தினரின் மத்தியிலும் அவதூறு வதந்தி என பலதும் பரப்பப்பட்டு கொண்டிருக்கின்றன.
ඒ වගේම මුස්ලිම් සමාජය තුළත් එවැනි අසත්‍ය අවලාද තොරතුරු ගෙන යමින් තිබෙනවා. සමහර අවස්ථාවල කියන අපි ආපුවාම මුස්ලිම් අයට රැවුල වවන්න දෙන්නේ නැහැ.
சில சந்தர்ப்பங்களில் கூறுகின்றார்கள், நாங்கள் வென்றுவிட்டால் முஸ்லிம்களுக்கு தாடி வளர்க்க விடமாட்டார்கள் என்று.
සමහර අවස්ථාවල කියනවා අපි ආපුවාම පස් වතාවක් දෙවියන් වහන්සේ වඳින්න දෙන්නේ නැහැ කියලා.
சில சந்தர்ப்பங்களில் கூறுகின்றார்கள், நாங்கள் வென்றுவிட்டால் இறைவனுக்காக ஐவேளை தொழ விடமாட்டார்கள் என்று.
ඊට පස්සේ කියනවා ව්‍යාපාරක කඩා වටනවා. මෑතකදී ප්‍රධාන දේ තමයි පාර්ලිමේන්තුවේදී මා විසින් කරන ලද ප්‍රකාශයක් තාමත් විකෘති කරමින් ගෙනියනවා.
இன்னும் கூறுகின்றார்கள், வர்த்தகத்தை சரித்து விடுவார்கள் என்றும்.
විශේෂයෙන්ම මම දැක්ක රවුෆ් හකීම් මන්ත්‍රීවරයා මේක ප්‍රසිද්ධියේ ප්‍රකාශයට පත් කරනවා.
அண்மையில் நடந்த பிரதான விஷயம்தான் பாராளுமன்றத்தில் என்னால் முன்வைக்கப்பட்ட செய்தியொன்றை அதி திரிப்புப்படுத்தி சொல்லிக் கொண்டிருப்பது.
ඒ නිසා දේශපාලන වශයෙන් අසරණ භාවයට
குறிப்பாக நான் அறிந்தேன், ரவுப் ஹக்கீம் பாராளுமன்ற உறுப்பினர்தான் பகிரங்கப்படுத்திக் கொண்டிருக்கின்றார் என்று. ஆனபடியால் அரசியல் ரீதியிலே பலவீனமாகியுள்ள குழுக்களின் பிரதான காரியமாக்கிக் கொண்டிருப்பது தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக அவதூறுகளையும் வதந்திகளையும் பரப்புவதைத்தான்.
පත් වී තිබෙන කණ්ඩායම් වල ප්‍රධානම කාර්ය බවට පත් වී තිබෙන්නේ ජාතික ජන බලවේගය ඉලක්ක කරන අසත්‍ය අවලාද තොරතුරු පැතිරවීම. විශේෂයෙන්ම ජාතික ජන බලවේගය සියලු ආගම් නිදහස් ඇදහිීමේ අයිතිය, සියලු සංස්කෘතීන් ගරු කොට ඉදිරියට ගෙන යාමේ අයිතියත් පිළිගන්න දේශපාලන ව්‍යාපාරයක්.
விசேஷமாக தேசிய மக்கள் சக்தி சகல மதத்தவர்களினதும் சுதந்திரமாக வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றும் உரிமையையும் கலாச்சார விடயங்களை கௌரவத்தோடு முன்னெடுக்கும் உரிமையையும் ஏற்றுக்கொண்டுள்ள அரசியல் கட்சியாகும்.
භාෂාමය වශයෙන්, ආගමික වශයෙන්, ඒ වගේම සංස්කෘතික වශයෙන් අපේ රටේ බෙදීම් තබා ගත යුතු නෑ. අපි ඒකට ශ්‍රී ලාංකික ජාතියක් විදිහට ගෙන යා යුතු කියලා විශ්වාස කරන ව්‍යාපාරයක්.
மொழி ரீதியிலோ மத ரீதியிலோ அதேபோன்று கலாச்சார ரீதியிலோ எங்கள் நாட்டில் பிரிவுகளை ஏற்படுத்திக் கொள்ள தேவையில்லை.
එදා මා පාර්ලිමේන්තුවට ඉතා පැහැදිලිව පෙන්වා දෙනු ලැබුවේ අපේ රටේ අන්තවාදය බිහි වෙන්නේ, ප්‍රචණ්ඩත්වය, ගැටුම්කාරීත්වය බිහි වෙන්නේ එහි සමාජය තුළ තිබෙන අන්තවාදී දේශපාලනයන් විසින්.
எல்லோருமே ஒன்றுபட்ட ஸ்ரீலங்காவினராக நாட்டை முன்னேற்ற வேண்டும் என்று நம்பிக்கை கொண்டுள்ள கட்சியினர் நாங்கள்.
අපි දන්නවා සිංහල සමාජය තුළ
அன்று நான் பாராளுமன்றத்தில் விளக்கமாக சுட்டிக்காட்டியது, எங்கள் நாட்டில் அடிப்படைவாதங்கள் உருவாகுவதும் வன்முறை மோதல்கள் உருவாகுவதும் அந்த அந்த சமூகத்தினரின் அடிப்படைவாத அரசியலின் ஊடாகத்தான். நாங்கள் அறிவோம், சிங்கள சமூகத்தினர் மத்தியில் அடிப்படைவாத செயற்பாடுகள்தான் வன்முறைக்கும் மோதலுக்கும் அழைப்பு விடுக்கின்றது.
අන්තවාදී ක්‍රියාදාමයන් තමයි ප්‍රචණ්ඩකාරීත්වයකට කැඳවන්නේ. ඒ වගේම දෙමළ සමාජය තුළ පවතින අන්තවාදී ප්‍රකාශයන්, අන්තවාදී ක්‍රියාකාරකම් තමයි ප්‍රචණ්ඩත්වයකට පාර කැපුවේ.
அதேபோன்று தமிழ் மக்களுக்குள்ளும் அடிப்படைவாத அறிக்கைகளும் செயல்பாடுகளும் தான் வன்முறைகளுக்கு வழிவெட்டியது.
ඒ වගේම තමයි මුස්ලිම් සමාජය තුලත් අන්තවාදී ක්‍රියාදාමයන් තමයි ප්‍රචණ්ඩත්වයකට පාර කැපුවේ.
அதேபோன்றுதான் முஸ்லிம் சமூகத்துக்குள்ளும் அடிப்படைவாத செயற்பாடுகள்தான் வன்முறைக்கு வழிவெட்டியதும்.
එය සමස්ත ජනතාව නෙවෙයි. ඒ අන්තවාදයේ සමස්ත මුස්ලිම් ජනතාවත් නෑ.
அந்த அடிப்படைவாதத்தினுள் எல்லா மக்களும் இல்லை.
ඒ අන්තවාදයේ සමස්ත සිංහල ජනතාවත් නෑ.
அந்த அடிப்படைவாதத்தினுள் எல்லா முஸ்லிம் மக்களும் இல்லை.
ඒ අන්තවාදයේ සමස්ත දෙමළ ජනතාවත් නෑ. හැබැයි ඒ වගේ ඉතා කුඩා කණ්ඩායම් විකෘති කරමින් ඇත්ත දෙවියන් වහන්සේ හෝ බුදුරජාණන් වහන්සේ හෝ විසින් කරන ලද ප්‍රකාශයන් වෙනුවට තමන් විසින් අර්ථ නිරූපණය කරගනිමින් යම් යම් කරුණු අන්තවාදයට සමාජ ගෙනියනවා.
அந்த அடிப்படைவாதத்தினுள் எல்லா சிங்கள மக்களும் இல்லை. அந்த அடிப்படைவாதத்தினுள் எல்லா தமிழ் மக்களும் இல்லை. சின்ன சின்ன அடிப்படைவாத குழுக்கள் உண்மைகளை சிதைத்து புறம்பாக உண்மையான இறைவன் அல்லது புத்தர் போதித்தவற்றுக்கு மாற்றமாக தங்களால் ஏற்படுத்தி கொண்ட சில சிலவற்றுக்கு அடிப்படைவாதத்தை புகுத்தி சமூகமயப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர்.
අන්නේ අන්තවාදයේ තමයි ඒ සමාජය තුළ මතුවෙන අන්තවාදය තමයි
அந்த அடிப்படைவாதம்தான், அப்படி சமூகமயப்படுத்தப்படும் அடிப்படைவாதம்தான் வன்செயல்களின் கருவறையாகிவிடுகின்றது. இப்படியான கருத்து விளக்கத்தைத்தான் தற்போது சிதைக்கப்பட்டு அவதூறாக பொய்யாக வாட்ஸ்அப் குழுக்களினூடாக பரப்பப்பட்டு வருகின்றன என்பதை அறிகின்றோம்.
ප්‍රචණ්ඩකාරීත්වයේ ගර්භාෂ බවට පත් වෙන්නේ. ඔය කරුණ අපි ඉතා පැහැදිලිව පෙන්වා දුන්නට පසුව ඒ පිළිබඳ ඉතාමත් අවලාද ප්‍රකාශ WhatsApp group කරා සංසරණ බව වන බව අපිට වාර්තා වෙලා තිබෙනවා. අපි සියලු ජනතාවගෙන් ඉල්ලන්නේ පහුගිය කාලේ මේ රටේ ජාතිවාදී දේශපාලන උත්සන්න වෙනකොට අපේ භාවිතාව දෙස බලන්න.
நாங்கள் எல்லா மக்களிடமும் வேண்டிக் கொள்வது, கடந்த காலங்களில் இனவாத அரசியல் உச்சமடைந்த போது நாங்கள் நடந்து கொண்ட விதத்தை பாருங்கள்.
අපි කිසිදු ජාතිවාදයකට යටත් නොවුණු ඉතාමත් අසීරු අවස්ථාවකදී පවා ජාතිවාදී වෙනුවට ජාතික සමගිය වෙනුවෙන් කටයුතු කරපු දේශපාලන ව්‍යාපාර.
நாங்கள் எந்த ஜாதிவாதத்துக்கும் கீழ்ப்படியாத அதி இக்கட்டான நிலைமையில் கூட இனவாதத்துக்கு பதிலாக இனங்களின் ஐக்கியத்திற்காக செயற்பட்ட கட்சியினராவோம்.
ඒ නිසා හදිසි මැතිවරණ වේදිකාවේ සිංහල බෞද්ධ විරෝධී ව්‍යාපාරයක්, නැත්නම් මුස්ලිම් විරෝධී ව්‍යාපාරයක්, මුස්ලිම් ජනතාවගේ
ஆனபடியால் அவசரவசரமாக அரசியல் மேடைகளில் சிங்கள பௌத்த விரோத கட்சி, முஸ்லிம் விரோத கட்சி, முஸ்லிம்களின் மத உரிமைகளுக்கு எதிரான கட்சி, அவர்களின் நம்பிக்கைக்கு மாற்றமாக செயல்படும் கட்சி என்று அர்த்தம் காட்ட முற்பட்டுள்ளனர்.
ආගමික අයිතීන් සහ ඔවුන්ගේ විශ්වාසයන් ඒවට එරෙහිව කටයුතු කරන ව්‍යාපාරයක් වගේ අර්ථ නිරූපණයන් දෙන්න පටන් අරන් තිබෙනවා.
இவை எல்லாவற்றினதும் ஊடாக புலப்படுவது சரித்த ஹேரத்தின், திஸ்ஸ அத்தநாயக்கவின், ரவூப் ஹக்கீமின் அரசியல் வங்குரோத்து தன்மையும் பலவீனமும் தான்.
මේ ඔක්කොගෙන් පෙන්නුම් කරන්නේ චරිත හේරත්ගේ, තිස්ස අත්තනායකගේ, රවුෆ් හකීම්ගේ දේශපාලන බංකොලොත් භාවය සහ අසරණ භාවය. ඔවුන්ට මේ රටේ ජනතාවගේ ඇත්ත ප්‍රශ්න පිළිබඳ විසඳුමක් හෝ ඇත්ත ප්‍රශ්න පිළිබඳ ක්‍රියාමාර්ගයක් විසඳීම සඳහා හැකියාවක් නැහැ.
அவர்களிடம் மக்களின் உண்மையான பிரச்சினைகளுக்கு தீர்வோ அதற்கான வழியோ கிடையாது. ஆனபடியால் முழு அரசியலிலும் அவதூறு, வதந்தி, அசத்தியம் என பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள்.
ඒ නිසා මේ මුළු දේශපාලනයම අවලාද අසත්‍ය තොරතුරු මත පැතිරලා තිබෙනවා. අපි විශේෂයෙන්ම ජයම උලමා සංවිධානයේ සභාවට අපේ පැත්තේ මේ ජාතිවාදී ප්‍රවණතාවෙනුත් මේ අසත්‍ය කරුණු පිළිබඳවත් අපේ කරුණු අපි ඉදිරිපත් කරා.
விசேடமாக உலமா சபையினரிடம் எங்கள் பக்கத்தின் இனவாதமற்ற தன்மையையும் அசத்திய தகவல்கள் சார்ந்த விளக்கங்களையும் முன்வைத்தோம்.